நீண்ட நாளுக்கு அப்புறம் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்திலிருந்து இஸ்ரோ நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் எலிஜிபிலிட்டி, அதாவது ஆல் எஜுகேஷன் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B Sc and B E, BTech இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் எஜுகேஷன் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் வந்து ப்ரொவைட் வந்து பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அண்ட் இதில் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்ட் எஜுகேஷன் தகுந்த மாதிரி உங்களுக்கு வேரியேஷன் ஆகும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அண்ட் எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன, என்ன பொசிஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். பட் அதோடு நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக உள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் சரி உடனுக்குடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ கைஸ், இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரோ நிறுவனத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப்போட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக அதோடைய வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிரும்.
ஸோ கைஸ், நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துருவீங்க. இது எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Indian Space Research Organisation space நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அனௌன் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுற லிங்க், இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கான லிங்க் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது இல்லைங்களா, நீங்கள் டவுன்லோடுன்றதை கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. ஸோ இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இது வந்து டேரெக்டாக வந்து எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஸ்ரோ நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. அதுக்கு இதுக்கான லாஸ்ட் டேட் என்ன, இங்கே வந்து எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு இது வந்து கொடுத்துருக்காங்க, அந்த பொசிஷன்ஸ் எல்லாம் வந்து என்னென்ன பொசிஷன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இஸ்ரோ நிறுவனத்துலேருந்து என்னென்ன பொசிஷன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, என்ன எந்த லொக்கேஷனில் வந்து உங்களுக்கான வேலை இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருப்பாங்க. இது என்ன ஹிந்தியில் வந்து இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்திலலாம் கிடையாது, உங்களுக்கு ஹிந்தி மற்றும் இங்கிலீஷில் ரெண்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் டிசைன்ஸ்க்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா you are கேண்டிடேட்டுக்கு வந்து ஒரு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆந்திர பிரதேசில் உங்களுக்கான லொக்கேஷன்ஸ் வந்து இருக்கும். அண்டு இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங்க்கு, அதாவது இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரியலில் இன்ஜினியரிங்க்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா அன்ரிசர்வ் கேண்டிடேட் வந்து மூணு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டேராடூன் உத்தரகாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வேகன்சிஸ் வந்து இருக்குது. நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எம்இ, எம்டெக், எம்எஸ்சி இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தாலே போதுமானது. இதுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேணுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இவங்க வந்து அடிஷ்னலாக வந்து எதுவும் கேட்கல, சரிங்களா? எலக்ட்ரிக்கல் அண்டு எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் நீங்கள் வந்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதுக்கான லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசில் உங்களுக்கான லொக்கேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பிஇ, பிடெக், பிஎஸ்சி இன்ஜினியரிங் லெவலில் நீங்கள் வந்து படிச்சிருந்தாலே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமோஸ்பியர் சயின்ஸ் அண்டு மெட்ரோலாஜிக்கல் இந்த மாதிரி நீங்கள் வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா you are unreserved கேண்டிடேட்டுக்கு வந்து ஒரு வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஆந்திர பிரதேசில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எம்எஸ்சி ஆட்டோமோஸ்பியர் சயின்ஸு அல்லது மெட்ரோலாஜியோ நீங்கள் வந்து முடிச்சிருந்தாலே அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் அனலாசிஸ் கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு you are unreserved கேண்டிடேட்டுக்கு ஒரு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எம்எஸ்சியில் வந்து அனலாசிஸ் கெமிஸ்ட்ரி நீங்கள் முடிச்சிருந்தாலே போதும். அறுபது பர்சன்டேஜ் உங்களுக்கான மார்க் வந்து இருந்தாவே போதும். கெமிக்கல் இன்ஜினியரிங்க்கும் அதே மாதிரி தான் அன்ரிசர்வ் கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ் கேண்டிடேட்டுக்கு நிறைய வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸ்ரீஹரிகோட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகன்சி வந்து இருக்குது. ஆந்திர பிரதேசில் பத்து வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் திருவனந்தபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் உங்களுக்கு மூணு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு க அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராஞ்சிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பிஇ பிடெக்கில் வந்து இவங்க கொடுத்துருக்கிற கெமிக்கல் இன்ஜினியரிங்கை பற்றி நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே அப்படி வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதில் டிகிரியில் வந்து நீங்கள் இவங்க கொடுத்துருக்கிற இவங்க என்ன ரிக்குவயர்மெண்ட் பண்ணியிருக்காங்களோ இந்த ரிக்குவயர்மெண்ட்டில் நீங்கள் படிச்சிருந்தாலே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதில் என்ன வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சேலரியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணிருக்காங்க. இந்த சேலரியை வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான மாற்றமும் வந்து கிடையாது அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் கெமிக்கல் இன்ஜினியரிங் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா மூணு காலி பணிகள் வந்து இருக்குது. யூஆருக்கு ஒரு வேக்கன்சியும் அண்டு எஸ்சிக்கு ஒரு வேக்கன்சி, எஸ்டிக்கு ஒரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் கெமிக்கல் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருந்தால் கம்ப்ளீட் வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் கெமிக்கல் இன்ஜினியரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து பிசிஆரில் ஒரு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ் கேண்டிடேட்க்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் கெமிக்கல் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்க்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிப்ளமோ படிச்சிருந்தாலும் சரி, இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலும் சரி, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையை வந்து யாரும் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணது கிடையாது. இந்த இஸ்ரோ நிறுவனம் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
இதில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் நீங்கள் முடிச்சிருந்தாலே போதுமானது. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பிசிஆர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சேம் குவாலிஃபிகேஷன் தான். ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஐந்து காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் நீங்கள் படிச்சிருந்தாலே போதுமானது. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எலக்ட்ரிக்கலோ அல்லது எலக்ட்ரானிக்கோ அல்லது எலக்ட்ரி எலக்ட்ரிஷியன்ஸோ நீங்கள் வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸில் வந்து டிப்ளமோ வந்து எலக்ட்ரிக்கலோ எலக்ட்ரானிக்கோ அல்லது எலக்ட்ரிஷியன்ஸோ வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் சிவிலர் இன்ஜினியரிங்க்கு அதே மாதிரி தான், சரிங்களா? டிப்ளமோ சிவிலர் இன்ஜினியரிங் நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்க்கும் அதே மாதிரி தான், சரிங்களா? ரெண்டு வேகன்சிஸ் இருக்குது. டிப்ளமோவில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருந்தாலே போதுமானது. And electricians and communication engineering இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. எலக்ட்ரிஷியன் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஃபர்ஸ்ட் கிளாஸில் டிப்ளமோவில் வந்து நீங்கள் படிச்சிருந்தாலே போதுமானது. இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் லெவலில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் டிப்ளமோ இன் எலக்ட்ரிஷியன்ஸ் நீங்கள் படிச்சிருந்தாலே போதுமானது. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும், சரிங்களா? இதில் என்ன குவாலிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னாக்கா நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸில் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி இருந்தாலே போதும். ஆனால் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸில் வந்து நீங்கள் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருந்தாலே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு ஃபோட்டோகிராஃபி, ஆர்ட்ஸு இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸில் வந்து நீங்கள் ஃபோட்டோகிராஃபியோ அல்லது ஆர்ட்ஸில் வந்து நீங்கள் சினிமா கேட்ட ஃபோட்டோகிராஃபியோ இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் லைப்ரரி அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூபா வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். லைப்ரரி அசிஸ்டண்ட் ஏ அல்ஃபாக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காலி பணியில் வந்து இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ்டு கேண்டிடேட்டுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கிராஜுவேஷனில் வந்து ஃபஸ்ட் கிளாஸில் வந்து நீங்கள் மாஸ்டர் டிகிரியோ அல்லது லைப்ரரி சயின்ஸோ அல்லது லைப்ரரி அண்ட் இன்ஃபர்மேஷன் சயின்ஸோ நீங்கள் படிச்சிருந்தாலே போதுமானதை நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரேடியோகிராஃபருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சே சேலரி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து எண்பத்தோராயிரத்தி நூறுரூபா வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அண்ட் ரேடியோகிராஃபரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு காலி பணியாளர் வந்து இருக்குது. ஃபர்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் ரேடியோகிராஃபி கோர்ஸ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் வந்து பண்ணியிருந்தாலே அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு கெமிக்கலும் அதே மாதிரி தான், சரிங்களா? ஆறு வேகன்சிஸ் வந்து இருக்குது. இதில் கெமிக்கலில் வந்து நீங்கள் அப்ளை வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எஸ்எஸ்எல்சி நீங்கள் அதாவது டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. மற்றும் சரிங்களா, இந்த ப்ளஸ்ஸுக்கு மற்றும் ப்ளஸ்ஸு அப்படின்னா மற்றும் அப்படின்றது அர்த்தம். நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு ஐடிஐயோ அல்லது என்டிசியோ அல்லது என்ஏசியோ நீங்கள் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ரிலேட்டடாக தான் வந்து மட்டும்தான் இருக்கணும். கெமிக்கல் ரிலேட்டடாக வந்து இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு கெமிக்கல் பிசிஆருக்கும் அதே மாதிரி தான், கெமிக்கல் ரிலேட்டடாக இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் எலக்ட்ரிஷியன்ஸும் அதே மாதிரி தான், நீங்கள் டுவெல்த்து படிச்சுட்டு நீங்கள் வந்து ஐடிஐ நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு டிசைனேஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரங்க்ஸ் மேனுக்காக உங்களுக்கு லெவல் த்ரீயில் வந்து இருபத்தோராயிரத்தி எழுநூறுபாயிலேருந்து அறுபத்தொம்பதாயிரத்தி நூறுரூபா வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். சிவிலியர் இன்ஜினியரிங், அதாவது நீங்கள் டிப்ளமோவில் சிவிலியர் இன்ஜினியரிங் படிச்சிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு குக்குக்கு யாராவது வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளமாக வந்து இருக்கும். அண்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்று காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. இதில் நீங்கள் பத்தாம் வகுப்போ அல்லது பன்னிரெண்டாம் வகுப்போ நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா குக்கை பற்றி ஃபைவ் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே நீங்கள் போதுமானது அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஹோட்டல்லையோ இல்லாத கேண்டீன்லையோ ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே உங்களுக்கு போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபயர்மேனுக்கும் அதே மாதிரி தான் டோட்டலாக ஆறு வேகன்சிஸ் வந்து இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த்து டுவெல்த்து நீங்கள் படிச்சிருந்தாலே போதுமானது. நீங்கள் அதுக்கான நாலேஜ் வந்து இருந்தாலே போதும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் லைட் வெஹிக்கல் டிரைவருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று காலி பணிகள் வந்து இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த்து டுவெல்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. நீங்கள் வந்து த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்டாக வந்து நீங்கள் ப்ரைவேட்டில் இருந்தாலும் சரி அண்டு கவர்மெண்ட்டில் இருந்தாலும் சரி நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நர்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ட்ரங்க்ஸ்மேனுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் டெக்னீஷியன்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான வேகன்சிஸ் வந்துருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்புலேருந்து டிகிரி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான வேகன்சிஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான போஸ்டர்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன லொக்கேஷனில் வந்து உங்களுக்கு இருக்கும், அதாவது உங்களுக்கு எந்தெந்த லொக்கேஷனில் வந்து இருக்கும் அப்படின்றதையும் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஜாப் நேச்சர் என்ன அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் ஏஜ் லிமிட் என்ன சார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நீங்கள் சயின்டிஃபிக் இன்ஜினியரிங் லெவலில் வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து முப்பது வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதுக்கான சேலரி டேப்லேஷன் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ரேடியோகிராஃபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயது வரைக்குமோ, அண்ட் ட்ரங்க்ஸ்மேனுக்கு வந்து முப்பத்தஞ்சு வயது வரைக்குமோ, மொத்தமாக டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். குக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயது வயது வரைக்குமோ, அண்டு ஃபயர்மேனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மற்ற எல்லா கேண்டிடேட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் இயர் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கா, அதாவது ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபைவ் இயர் ரிலாக்ஸேஷனும், ஓபிசிக்கு வந்து த்ரீ இயர் ரிலாக்ஸேஷனும் இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன சார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸஸ் வந்து இருக்கும். அண்டு இதில் சிலருக்கு வந்து ஃபீஸஸ் வந்து கிடையாது. அதாவது S C, S T and P W D candidate, ex serviceman, women candidate இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்களை தவிர்த்து மற்ற எல்லா கேண்டிடேட்டும் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பே பண்ணி ஆகணும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஓகே. இதில் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா இவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆறாவது பாயிண்டில் வந்து இருபத்தி மூணாவது பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் டாக்குமெண்ட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் போர்ட்டலில் வந்து நீங்கள் எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுத்துருக்கிற மாதிரி நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஜாபுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து சயின்டிஃபிக் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும் மற்றும் இன் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது ஒன் is to ஃபைவ்ன்ற ரேஷியோ படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. உங்களுக்கான எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும், உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கட் ஆஃபும் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு உங்களுக்கான ஸ்கில் டெஸ்ட்டு எல்லாமே இருக்கும். நீங்கள் குக்குக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கான குக்குவோட ஸ்கில் டெஸ்ட், அதாவது குக்குக்கான ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபயர்மேனாக இருக்கீங்கன்னா ஃபயர்மேனுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா ஃபயர்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் இருக்கும், அண்ட் ஃபிசிக்கல் எஃபென்சி டெஸ்ட்டும் வந்து இருக்கும், அண்ட் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் டெஸ்ட்டும் வந்து இருக்கும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அண்ட் டிரைவருக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கான ரிட்டன் டெஸ்ட்டும் இருக்கும் அண்டு ஸ்கில் டெஸ்ட்டும் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதுக்கான சென்டர் வந்து எங்கே அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க, அதாவது எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னையில் வந்து உங்களுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்துலையும் நீங்கள் வந்து எழுதிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது எக்ஸாம் சென்டர் வந்து ரிமைனிங் ஆல் போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த போஸ்ட்டுக்கு வந்து எங்கெங்கெல்லாம் வந்து இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். சரிங்களா? இங்கே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையில் வந்து இருக்கும். அந்த சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எழுதிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் சென்னையில் வந்து எங்கே எக்ஸாம் வந்து எங்கே எக்ஸாம் ஹால் வந்து இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து அவங்க வந்து கொடுத்துருவாங்க. அண்டு இந்த போஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், அதாவது எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் அண்ட் இவங்க கொடுத்துருக்கிற இந்த வேலிடான ப்ராசஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சரியாக வந்து இருக்குது அப்படின்னா பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது அடுத்த மாதம் பதினோராம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய விதமான வாய்ப்புகள் நிறையவே வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் வந்து இருக்குது. இப்போதைக்கு டெம்பரவரி தான் உங்களுக்கு வந்து ரெக்யர்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. பர்மனெண்ட் வந்து பண்ணுறதுக்கு ஒன் இயருக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து பர்மனெண்ட் வந்து பண்ணுவாங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உமன் கேண்டிடேட்டும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? இஸ்ரோ நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ கைஸ், நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற சில கண் கண் அதாவது கன்ஃபியூஷன்ஸ் வந்து நிறையவே இருக்கும். எந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து இவங்களே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு அப்ளை டு லாகின் அப்படின்றத இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதுலேயே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எந்த விதமான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது, சரிங்களா? ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மத்திய அரசில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயாவது ஒரு டைம் தான் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுப்பாங்க. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு படித்தவங்களுக்கும், டென்த்து படித்தவங்களுக்கும் and twelfth, diploma, degree and civil engineering லெவலில் படித்தவங்களுக்கும் அண்டு கிராஜுவேட் லெவலில் படித்தவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பு வந்து யாரும் நழுவ விட்டுறாதீங்க. So guys, thank you.